மத்திய சணல் தொழில்நுட்ப ஆராய்ச்சி நிறுவனம், இது கொல்கத்தா மேற்கு வங்காளத்தில் அமைஞ்சிருக்கு. இந்திய தொல்லியல் ஆய்வு நிறுவனம், இதுவும் கொல்கத்தா மேற்கு வங்காளத்தில் அமைஞ்சிருக்கு. அப்போ தொல்லியல் பொருட்களை சணலை வச்சு கட்டணும் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுங்க. ரெண்டுமே மேற்கு வங்காளம் கொல்கத்தாவில் தான் இருக்குது. தேசிய கடல்சார் நிறுவனம் பானஜி கோவாவில் அமைஞ்சிருக்கு. கோவாவில் கடல் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுங்க. இந்திய பெட்ரோலிய நிறுவனம் டேராடூன் உத்தரகாண்ட். மத்திய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் ரூர்க்கி உத்தரகாண்ட். பெட்ரோலிய பொருட்கள் ரேட்டு ஏறிட்டே இருக்குது. அப்போ காண்டாயிடுவோம் நம்ம. உத்தரகாண்ட் டேராடூன் ஞாபகத்தில் வச்சுங்க. கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் உத்தரகாண்ட். கட்டிடம் பெட்ரோல் ரெண்டுமே கட்டுமான பொருளும் ரேட்டு ஏறிட்டே இருக்குது. தேசிய வானூர்தி ஆய்வகம் பெங்களூர் கர்நாடகா. அதான் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் எங்கே இருக்குன்னா பெங்களூரில் இருக்குல்ல, அதுதான். தேசிய முந்திரி ஆராய்ச்சி மையம் இது புத்தூர் கர்நாடகாவில் அமைஞ்சிருக்கு. அப்போ வானூர்தியும் காஸ்ட்லி, முந்திரியும் காஸ்ட்லி, ரெண்டுமே எங்கே தான் இருக்குது? கர்நாடகாவில். மத்திய மருந்து ஆராய்ச்சி நிறுவனம் லக்னோ உத்தரப்பிரதேசம். தேசிய சர்க்கரை ஆராய்ச்சி நிறுவனம் கான்பூர் உத்தரப்பிரதேசம். கரும்பு ஆராய்ச்சி கழகம் லக்னோ உத்தரப்பிரதேசம். இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்? கரும்பு உற்பத்தி பண்ணோன்னா அதிலிருந்து சர்க்கரை எப்படி தயாரிக்கலாம்னு பார்க்குறோம். சர்க்கரையை தயாரித்து சாப்பிட்டோன்னா சர்க்கரை வியாதி வந்துடும். அப்போ அதுக்கு மருந்து எப்படி தயாரிக்கணும்னு கண்டுபிடிக்கணும். அப்போ கரும்பு, சர்க்கரை, மருந்து இது மூணுமே உத்தரப்பிரதேசம். கரும்பு உற்பத்தியில் முன்னாடி உத்தரப்பிரதேசம் தான் முதலிடத்தில் இருந்துச்சு. பொதுவாக இந்த ஆராய்ச்சி நிலையங்கள்லாம் முன்பொரு காலத்தில் உற்பத்தி பொருட்கள் அதிகமாக எங்கே இருக்கோ அங்கே தான் வச்சுருந்தாங்க. இப்போ அதெல்லாம் மாறி இருக்கலாம் டேட்டாஸ் படி. மத்திய சுரங்க ஆராய்ச்சி நிறுவனம் தன்பாத் ஜார்க்கண்டில் இருக்குது. மிக்சியில் ஜார் குடையிற மாதிரி சுரங்கத்தையும் ஜார் வச்சு குடையணும், ஜார்க்கண்ட் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுங்க. தேசிய ஆரஞ்சு ஆராய்ச்சி மையம் நாக்பூர் மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரா நாக்பூரில் தான் ஆரஞ்சு அதிகமாக விளையுது. மத்திய பருத்தி ஆராய்ச்சி நிறுவனம் நாக்பூர் மகாராஷ்டிரா. அதாவது நாக்பூரில் விளையிற ஆரஞ்சு வீணாக போகாமல் இருக்க பருத்தியை சுற்றி வைக்கணும் மகாராஷ்டிராவில், ஞாபகத்தில் வச்சுங்க. மத்திய புகையிலை ஆராய்ச்சி நிறுவனம் ராஜமுந்திரி ஆந்திரா. இந்தியாவில் புகையிலை உற்பத்தியில் முன்னிலை வகிக்கிற மாநிலம் ஆந்திரா தான். தேசிய வாழை ஆராய்ச்சி மையம் திருச்சி தமிழ்நாடு. மத்திய தோல் ஆராய்ச்சி நிறுவனம் சென்னை தமிழ்நாடு. கரும்பு இனப்பெருக்க நிறுவனம் கோயம்புத்தூர் தமிழ்நாடு. அதுவே கரும்பு ஆராய்ச்சி கழகம் அப்படின்னு கேட்டாங்கன்னா லக்னோ உத்தரப்பிரதேசம். தோல் பதனிடும் தொழிற்சாலை அதிகமாக இருக்கிற இடம் வேலூரில் உள்ள ராணிப்பேட்டை. இப்போ வேலூர் மாவட்டத்திலிருந்து ராணிப்பேட்டையை தனி மாவட்டமாக பிரிச்சுட்டாங்க. அதனால் ராணிப்பேட்டை மாவட்டம்னு கொடுத்துருந்தா அதையே அடிங்க. அதுவே தோல் ஆராய்ச்சி நிறுவனம் எங்கே இருக்குன்னு கேட்டால் சென்னை. தமிழ்நாட்டில் வாழை தோலை உரிக்கணும் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கரும்பு இனப்பெருக்கம் அப்படின்னா தமிழ்நாடு. அதுவே கரும்பு ஆராய்ச்சி கழகம் அப்படின்னா உத்தரப்பிரதேசம். அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மத்திய உருளைக்கிழங்கு ஆராய்ச்சி நிறுவனம் சிம்லா இமாச்சல பிரதேசம். மத்திய தேங்காய் ஆராய்ச்சி நிறுவனம் காசர்கோடு கேரளா. தேங்காய் உற்பத்தியில் முன்னிலை வகிக்கிற மாநிலம் கேரளா தான். தேசிய பால் ஆராய்ச்சி நிறுவனம் கர்னல் ஹரியானா. தேசிய நிலக்கடலை ஆராய்ச்சி மையம் ஜுனாகத் குஜராத்.
ஜவுளி ஆராய்ச்சி நிறுவனம் அகமதாபாத், குஜராத். நம்ம ஜவுளியை உடுத்திருக்கோம், நிலக்கடலை வாங்கினா பாக்கெட்டில் போட்டு திம்போம்ல, அதை ஞாபகத்தில் வச்சுங்க. ஜவுளியில் நிலக்கடலையை போட்டு திங்கணும் குஜராத்தில். ஏற்கனவே என்ன பார்த்துருக்கோம்? ஆரஞ்சை பருத்தியை சுற்றி வைக்கணும் நாக்பூர், மகாராஷ்டிராவில். தேசிய கடுகு ஆராய்ச்சி மையம் பரத்பூர், ராஜஸ்தான். ராஜஸ்தானில் கடுகை நல்லா காய வைக்கலாம் போல். மத்திய நெல் ஆராய்ச்சி நிலையம் கட்டாக், ஒடிசா. கட்டாக்கில் பிறந்தவர் நேதாஜி. நேதாஜி நெல் சாப்பிடுவார். நே நே கட்டாக் ஞாபகத்தில் வச்சுங்க.